நாகை மாவட்டம் முழுவதும் அறுவடை இயந்திரம் பற்றாக்குறை பெரிய அளவில் இருக்குது. இன்றைக்கி இந்த விவசாயிகள் வந்து இந்த மழையினால் ஏற்பட்ட பாதிப்புக்கு நிவாரணமும் இல்லை. அந்த பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அழுகி போயிடுச்சு, மீதி இருக்கிற பயிரையாவது அறுவடை செய்வோம் அப்படின்னு நினைக்கும் போது மிகப்பெரிய ஒரு பேரிடியாக பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை இயந்திரம் இல்லாமல் நீங்கள் விவசாயிகள் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. தனியாரும் பார்த்தீங்கன்னா அறுவடை இயந்திரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் அவங்க வந்து 2500 ரூவா அரசு நிர்ணயித்த தொகையை விட 2800 ரூவா வாங்குறாங்க. அந்த 2800 ரூவா கொடுத்தாவது அறுப்போம் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் முயற்சி பண்ணாங்கன்னா அதுக்கும் இயந்திரம் கிடைக்கல. மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஒரு மூணே மூணு இயந்திரம் தான் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த 3 இயந்திரமும் எங்களுக்கு கிடைக்கல. இன்றைக்கி இந்த தலைஞாயிறு வேதாரண்யம் பகுதிகளுக்கு அதுவும் இல்லை. அதனால் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விவசாயிகள் இருக்கிறாங்க. ஏற்கனவே 50% மேலே அந்த பயிரெலாம் அழுகி போயிடுச்சு, அது அறுவடைக்கு தகுதியே இல்லாமல் போயிடுச்சு. மீதம் இருக்கிற பயிரையாவது அறுவடை பண்ணுவோன்னு பார்த்தா நீங்கள் அறுவடை இயந்திரம் இல்லைன்னா எப்படி என்ன செய்ய முடியும்? விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பேரழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலை தொடர்ந்துச்சுன்னா விவசாயிகள் அறுவடை செய்யவே முடியாது. இன்னும் 2 நாளில் மழை வரப்போகுது, மீண்டும் பருவம் தவறிய மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அப்படி பெய்யுதுன்னா இந்த மீதம் இருக்கிற இதை அறுவடை செய்ய முடியாது, கைவிட்டுற வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுரும். எனவே மாவட்ட நிர்வாகம் உடனடியாக போதிய அறுவடை இயந்திரங்கள், அதாவது பெல்ட் டைப்புங்கிறதோட பெல்ட் டைப்பு அறுவடை இயந்திரத்தை கூடுதலாக வெளி மாவட்டங்கள்லேருந்து இறக்குமதி செய்து இந்த விவசாயிகளுக்கு உரிய முறையில் வழங்கி அவர்களை காப்பாற்ற முன்வர வேண்டும்னு கேட்டுக்கிறோம். கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.